எல்லாத்தையும் வண்டி எல்லாமே கவுட்டி விட்டாங்க. இந்த வண்டி ஃபுல்லாகவே நிம்மதியாக ஒரு ஓட்ட விட மாட்டேங்கிறாங்க. ஒரு வண்டி ஃபுல்லாகவே பஞ்சர் பண்ணல. நான் சொல்ல நான் கஷ்டத்தை சொல்லிட்டேன். ஏன்னா வண்டி ரொம்ப தூரம் ஆயிட்டு எனக்கு மறுபடியும் இங்கேருந்து வந்தாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ரைட் சைடு ஒரு வண்டி வரும். எனக்கு போனதாலும் இது நிறைய கிடைக்குது. ஏய், பார்த்து பார்த்து ஏதோ ஒரு லெஃப்ட் சைடு பக்கமே போயிடலாம். இப்போ போனது தானே நான் வீட்டுக்கு போய் சேர முடியும். ஏய், பார்த்து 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 வண்டியில் போட்டு அந்தாலே அடிக்குதுன்னு ஏதாவது காம்போத்து வரையாது எங்கேயாச்சும் கிடைக்குமே. எல்லாமே நம்ம கிடைக்கும். ஏய் ஏய், கூப்பிட்டுட்டே இருக்கு. கூப்பிட்டுட்டனால ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ? ஒரு கூப்பிட்டாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரொம்ப தூரத்து என்ன தெரியுமா, கொஞ்ச நேரம். என்ன ஸ்கிப் அடிக்கணுமா? ஆ ஏன்னா ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப காய்ச்சிக்க மாட்டேங்குது. ஏன்னா ஹாஷி காஷி கொஞ்சம் சாவடிக்கிறாங்க. நம்ம அவங்க சாவடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன மேலே ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வர்றதுனாலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வர்றதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது ரொம்ப மனது போச்சு. எல்லாத்தையும் ரொம்ப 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 கிடைக்கும் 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 அப்படியே சொல்லிட்டு என்ன ஃபோட்டோ ரொம்ப எடுக்க மாட்டேங்குது. என்ன ரொம்ப கீழே போய் கிடக்குது. என் வண்டி பாட்டு போட்டு ஆடுது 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 ஆடுது. ஆமா, என்ன கீழே வந்துட்டான். என்ன ஸ்பீடாக ஓட்டிட்டு பார்த்துட்டு என்ன கீழே வந்துட்டான்னு நினைக்கிறேன். கீழே யாரெல்லாம் விழுந்துனா தெரியலையே. கீழே விழுந்ததுக்கு அப்புறமா ஓடி வந்துட்டான். ஏதாவது ஒன்று கீழே ஓடி வந்தாலே அவனுக்கு சைடில் காம்பவுண்டெல்லாம் நிறைய கிடைக்கும். ஸ்கிப்பு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
ஸோ பரவாயில்ல. நான் திரும்பி ஏதோ நடக்கும்னு நினைக்கிறேன். ஏய் வண்டி ஐயோ சுற்றி வந்துட்டானே, சைடு போயா. ஏய் இந்த வண்டி ஃபுல்லாகவே என் மேலே விழுந்துருச்சுங்க. விழுந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடாக இருக்கும். சைடாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகி இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நினைப்பேன். நான் என்ன நினைக்கிறேன் பார்த்தீங்களா, இப்பயும் இப்போ பாருங்க, மேலே ஏறாமல் இருக்கேன். மேலே ஏறு, என் மேலே ஏறினாதான் மறுபடியும் நான் கீழேருந்து இறங்கி நான் கீழே இறங்கினா மட்டும் போதும். நீங்கள் யாராவது டவுன்லோட் பண்ணியிருக்கீங்களா சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பசங்க வந்துட்டுதா? அடே என்னடா ஏண்டா எனக்குன்னே வரீங்களாடா, தள்ளி போங்கடா பேசாதுல. தள்ளி போகாம அந்த வேலை பசங்களாம் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. பசங்களும் சேட்டை பண்ணிட்டு ஆனால் மறுபடியும் டிசி கொடுத்துடலாமா? டிசி கொடுத்தனா சரியாக போயிடுது. ஆப்பில் ஒரு டவுன்லோடுமே பண்ணல. நீங்கள் யாராவது டவுன்லோட் பண்ணிக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி ஓடிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாகவே ஓட்டாமல் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஸ்பீடாக எனக்கு மட்டும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ரொம்ப நேரம் கிடைக்க மாட்டேதான் கம்மியாக சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. கீழே பாருங்க, எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். ஐயோ ஐயோ கீழே வரப்போது. அம்மா கீழே, அதாவது கீழே விழுந்துருச்சுங்க. கீழே விழுந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் முடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.